Tiruchengode அடுத்த சக்திநாயக்கன்பாளையம் பகுதியில் பத்து வயது சிறுமி உட்பட மூன்று பேரை கத்தியால் குத்திய நபரால் கடும் பதற்றம் ஏற்பட்டுள்ளது. கத்தியால் குத்திய நபர் மனநலம் பாதிக்கப்பட்டவர் என்று கூறப்பட்ட நிலையில் சிறுமியின் தந்தை கண்ணீர் விட்டு கதறும் வீடியோ காண்போரை கண்கலங்க செய்துள்ளது. நடந்தது என்ன?
Periyar Maniammai Institute of Science and Technology, Thanjavur, C S E with specialization in A I and M L and data science and cyber security.
Namakkal மாவட்டம் திருச்செங்கோடு அருகே உள்ள சக்திநாயக்கன்பாளையம் பகுதியைச் சேர்ந்தவர் சண்முகம். இவரது மகனான செந்தில்குமார் என்பவர் எம் சி ஏ படித்துவிட்டு பெங்களூருவில் சாப்ட்வேர் கம்பெனி ஒன்றில் வேலை பார்த்து வந்துள்ளார். கடந்த சில ஆண்டுகளாக மனநலம் பாதிக்கப்பட்ட இவருக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டுள்ளது. திருமணம் ஆகாத இவர் தற்போது திருச்செங்கோட்டில் தனது வீட்டில் வசித்து வருகிறார். இவர்களின் பக்கத்து வீட்டில் பிரபு என்பவர் தனது குடும்பத்துடன் வசித்து வருகிறார். இவரது பத்து வயது மகளுக்குத்தான் அந்த கொடூரத்தை செந்தில்குமார் நிகழ்த்தியுள்ளார். கடந்த சனிக்கிழமை பள்ளி விடுமுறை என்பதால் பிரபுவின் மகள் செந்தில்குமார் வீட்டுக்கு விளையாட சென்றுள்ளார். அப்போது திடீரென வீட்டில் இருந்து அலறல் சத்தம் கேட்டுள்ளது. தனது வீட்டிற்கு விளையாட வந்த சிறுமியின் கழுத்தில் கத்தியால் பலமாக தாக்கியுள்ளார் செந்தில்குமார். இதைக் கண்டு செந்தில்குமாரின் தாய் அலறியதால் அக்கம் பக்கத்தினர் ஓடிச் சென்று பார்த்துள்ளனர். அப்போது கொலை வெறியில் குழந்தையை வெட்டிய கையோடு ஆத்திரத்தில் இருந்த அவரை மடக்கி பிடிக்க முயன்ற தங்கராசு மற்றும் முத்துவேல் ஆகியோரையும் செந்தில்குமார் கத்தியால் குத்தியுள்ளார். அதன் பிறகு தனது மகளை வெட்டியதாக செய்தி கேட்ட சிறுமியின் தந்தை பிரபு ஓடிச் சென்று மகளை இரத்த வெள்ளத்தில் தூக்கியுள்ளார். அந்த சிறுமி உயிருக்கு ஆபத்தான நிலையில் சேலம் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். சிறுமிக்கு நேர்ந்ததை கதறி அழுதபடி அவரின் தந்தை பேட்டியாக அளித்துள்ளார்.
என் பிள்ளைய வெட்டி போட்டாங்க சார். என் பிள்ளை விளாடதான் சார் போச்சு அவன் வீட்டுக்கு. ஆனால் பிள்ளைகிட்ட என்ன பண்ணாலும் தெரியல. பிள்ளை விளாடு போயிட்டு ஏதோ பிள்ளைகிட்ட ஏதோ பண்ணிட்டானா தெரியல. எங்கள் அப்பா கிட்ட சொல்றேன்னு சொல்லிட்டு அருவா எடுத்து வெட்டி போட்டான் சார். கழுத்துலேயே வெட்டி போட்டான். ஐயோ, தடுக்க வந்தவங்க ரெண்டு பேர்த்தையும் வெட்டி போட்டான் வெட்டி போட்டான். அதுக்கப்புறம் நான் போய் பார்த்தா பிள்ளைய மூடி வச்சு அவங்க அம்மா கிடக்குது. அதுக்கப்புறம் யார் பிள்ளையும் தெரியலையே, நான் ஓடி வந்துட்டேன். மறுபடியும் எங்கள் அண்ணன் தான் வந்தான், நம்ம பிள்ளைய வெட்டி போட்டாங்களா அப்படின்ட்டு நான் உள்ள போனேன். அதுக்கப்புறம் போனேன், என்னையே வெட்ட வரான், அருவா எடுத்து வெட்ட வரான். அப்புறம் நான் அடிக்க போனேன். அடிக்க போனா மறுபடியும் பிள்ளைய வெட்ட போறான். நான் பிள்ளைய பிடிச்சி தர தரன்னு இழுத்துட்டு வரேன். பிள்ளை ரத்தம் புல்லா போயிருச்சு. நான் என்ன பண்றேன்னா பிள்ளைய தூக்கி காம்பவுண்டு மேல வச்சு நான் தூக்கிட்டு வரேன். என் சாமி.
போலீசார் செந்தில்குமாரை கைது செய்த நிலையில் அவரை மனநோயாளி என கூறி தப்பிக்க வைக்க முயற்சிகள் நடப்பதாக சிறுமியின் உறவினர்கள் கடும் குற்றச்சாட்டை முன்வைக்கின்றனர். சிறுமியிடம் தவறாக நடந்து கொள்ள முயற்சி செய்ததாகவும் தந்தையிடம் கூறிவிடுவேன் என சிறுமி கூறியதால் அவரை வெட்டியதாகவும் உறவினர்கள் தெரிவித்துள்ளனர்.
குழந்தைகிட்ட வந்து அவன் தப்பா நடக்க பார்த்துருக்கான், அவங்க அப்பாட்ட சொல்லிடுவான்னு சொல்லி அவன் வெட்டியிருக்காங்க சார். சரிங்களா? அதே மாதிரி அங்கே உள்ள அவங்க அவங்க ஜாதியை சேர்ந்த யார் மேலேயும் அவன் கை வைக்க கிடையாது, சரிங்களா? வெட்டுப்பட்டவங்க எல்லாருமே கூலிக்காரவங்க தான் வெட்டுப்பட்டிருக்கிறாங்க. அவன் வந்து எப்படிங்க சார் நீங்கள் சைக்கோன்னு சொல்லுவீங்க? எப்படி நூறு சைக்கோன்னு சொல்ல முடியும்? சைக்கோவாக இருந்தால் அவங்க அம்மா மேலே ஒரு சின்ன காயப்பட்டிருக்கணும், சின்ன காயமாவது அவங்க அம்மா மேலே பட்டிருக்கணும், குழந்தைங்க மேலே வேற யார் மேலேயாவது பட்டிருக்கணும். அவன் சைக்கோவெல்லாம் கிடையாதுங்க சார். தயவு செய்து அவனை வெளியே விடாதீங்க. வெளியே விட்டா அவன் எங்கே இருக்கிறானோ அந்த இடத்துல உள்ள அனைத்து பேருக்கும் உயிர் ஆபத்து உண்டு.
செந்தில்குமாருக்கு உரிய தண்டனை கிடைக்க வேண்டும் என சிறுமியின் தந்தை பிரபு மற்றும் அவரது உறவினர்கள், ஊர் பொதுமக்கள் என நூற்றுக்கும் மேற்பட்டோர் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். சாலை மறியல் குறித்து தகவல் அறிந்து திருச்செங்கோடு வருவாய் கோட்டாட்சியர், திருச்செங்கோடு காவல்துறை துணை கண்காணிப்பாளர், திருச்செங்கோடு தாசில்தார் மற்றும் வருவாய் அலுவலர்கள், போலீசார் போராட்டக்காரர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினர். பேச்சுவார்த்தையின் முடிவில் செந்தில்குமார் மீது கொலை முயற்சி வழக்கு பதிவு செய்யப்படும் என உறுதியளிக்கப்பட்டதை அடுத்து போராட்டம் கைவிடப்பட்டது. நாமக்கல்லில் பத்து வயது சிறுமியை ஈவு இரக்கம் இல்லாமல் கொடூரமாக வெட்டிய நபரின் செயல் உறவினர்களிடையே கொந்தளிப்பை ஏற்படுத்தியுள்ளது.